Law of karma. நம்ம என்ன பண்றோமோ அது நம்மளுக்கு திருப்பி நடக்கும். நல்லது பண்ணா நல்லது திருப்பி நம்ம வாழ்க்கையில வரும், கெடுதல் பண்ணா கெடுதல் திருப்பி நம்ம வாழ்க்கைக்கு வரும். நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அந்த மரம் மட்டும்தான் வரும். நீ மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சினா உனக்கு நீயே நல்லது செஞ்சுக்கிற. மத்தவங்களுக்கு நீ கெடுதல் செஞ்சா உனக்கு நீயே கெடுதல் செஞ்சு. Sharing is caring. Share, உன்கிட்ட இருக்கிறது நீ 4 பேருக்கு கொடுத்தீங்கன்னா Sharing. Sharing is caring. யாருக்கு கேரிங்? உனக்கு நீயே caring, self caring. Sharing is self caring. ஒரு மிருகத்தை துடிக்க துடிக்க அடிச்சு கொன்னு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு, ஆனா உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. ஏன்னா நீ அந்த மிருகத்தை நீ நிம்மதியா வாழ விடல. அந்த மிருகத்தை நீ நிம்மதியா வாழ விடாம அதை நீ அடிச்சு நீ கொன்னு சாப்பிட்டீங்கன்னா உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. அவ்வளவுதான். நீ என்ன பண்றியோ அதுதான் உனக்கு திருப்பி வரும். அதே நீ அந்த எல்லா மிருகராசிக்கும் எல்லா உயிர் ஜன நீ வந்து ஒரு கைண்டா, அன்பா, ஆதரவா, கைண்டா, கம்பேஷனேட்டா இருக்க உன் வாழ்க்கையில நிறைய அன்பு ஆதரவும் உனக்கு கிடைக்கும். ஏன்னா நீ என்ன விதை போடுறியோ அந்த மரம் தான் வரும். நீ மத்தவங்களுக்கு, மத்த ஜீவராசிகளுக்கு என்ன கொடுக்குறீ அதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும்.